வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது முன்னாள் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி இரண்டு மாநிலங்களில் ஆளுநராகவும் துணைநிலை ஆளுநராகவும் பதவி வகித்து முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராகவும் இப்பொழுது திரும்பவும் மாநில அந்த ஆளுநர் பதவிகளெல்லாம் வேண்டாம் என்று மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கில் திரும்பவும் பாரதிய ஜனதாவுக்கு வந்து செயலாற்றுகின்ற டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நேரில் சந்திக்கிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
மேடம், முக்கியமான ஒரே ஒரு கேள்வி, திருப்பரங்குன்றம் இஷ்யூ. திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் திமுகவின் அணுகுமுறை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இதில் வந்து ஒரு போராட்டமாக ஆரம்பித்த ஒன்று இன்று ஒரு மன சங்கடத்தில் என்னை ஆழ்த்தி இருக்கிறது, நம்ம எல்லாம் ஆழ்த்தி இருக்கிறது. இன்னைக்கு வந்து ஒரு தம்பி வந்து உடல் முழுவதும் தீயை வைத்துக்கொண்டு எங்கே ஒரு தீபம் ஏற்ற முடியவில்லையோ அந்த விளக்கை தன் மீதே வைத்துக்கொண்டு அவர் பூர்ணச்சந்திரன் என்ற தம்பி உயிரிழந்திருப்பது என்பது மிக மிக வேதனையான ஒன்று. ஆக இது எதுவும் வெறும் போராட்டத்திற்கு மட்டுமல்லாமல் ஒரு உணர்ச்சிகரமான போராட்டமாக மாறி இருக்கிறது. நான் தமிழக அரசிற்கு ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். ஒரே ஒரு நாள், எல்லா நாளும் தீபம் ஏற்றல, தீபத்தூண் என்பது அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. தீபத்தூண் எப்படி இருக்குன்னா ஒரு மாடம், அதற்கு மேல ஒரு தூண், 3 லிட்டர் எண்ணெய் விடும் அளவிற்கு ஒரு குழி அதுல இருக்கு. ஒரு 100 வருஷமா தான் அதுல ஏத்தல, அதுக்கு முன்னால ஏற்றப்பட்டு இருக்கிறது. ஆனா இதுல ஒரு நீதிமன்ற உத்தரவு கொடுத்ததற்கு பின்பும் சென்னையில துப்புரவு தொழிலாளர்கள்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க. வந்து தர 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 தரன்னு அவங்களை பிடிச்சி இழுத்து, தலையை பிடிச்சி இழுத்து, சாரியை பிடிச்சி இழுத்து கிடுகிடு கிடுன்னு ஏத்துனாங்க. என்னன்னா உயர்நீதிமன்ற உத்தரவு வந்துருச்சு, ஒரு நிமிடம் கூட நாங்க அதை மறுக்கக்கூடாது, தாமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே மாதிரி சென்னையில ஒரு இடத்துல வந்து நைட்டு 1 மணிக்கு கோயில் அடிக்க வந்தாங்க. ஊர் மக்கள் எல்லாம் கூடுறாங்க. என்னன்னா இது வழியில உள்ள கோயில், உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் நாங்க எப்படி அதை மீறுறது? ஆக மற்ற எல்லா இடங்களிலும் உயர் நீதிமன்றத்தை மதிப்பீங்க, ஆனா இந்து மதத்தின் உணர்வுகளை மதிக்கும் அளவிற்கு உண்மை தன்மையை வைத்துக்கொண்டு ஒரு தீர்ப்பு கொடுத்தா அந்த தீர்ப்பை மதிக்காதது மட்டும் இல்லாம அன்னைக்கு வேண்டுமென்றே தீபம் ஏற்றுவதை தடுத்தது மட்டுமல்லாமல் 144 தடை உத்தரவு வேண்டுமென்றே போட்டுவிட்டு திரு சுவாமிநாதன், ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்கள் அங்க ஏற்றணும்னு சொன்னதற்கு பின்பும் வேண்டுமென்றே அங்க ஒரு 3000 4000 போலீஸ்காரங்களை கொண்டு வச்சு சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்கிற இடத்துல சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் அப்படின்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வேண்டுமென்றே அங்க ஏற்ற விடாம ஆனது மட்டும் இல்லை, இன்னைக்கு அரசாங்க வழக்கறிஞர் ஆர்கியூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா அதை விட வேதனையானது. 2 மனைவி இருக்கின்ற முருகனுக்கு ரெண்டு இடத்துல விளக்கு ஏற்றலாமா? யார் கேட்கறது? எப்படி கேட்பீங்க நீங்க அப்படி? அதே மாதிரி இது ஒரு சமணர்கள் வந்து சுத்தி உட்கார்ந்துட்டு அங்க தூண் ஏத்த, என்னைக்கு நீங்க இந்து மதத்துல உள்ள என்னைக்கு ஏத்துனீங்கன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. அப்ப சமணர்கள் ஏத்துன மட்டும் உங்களுக்கு தெரியுமா? சமணர்கள், சமண துறவி ஒருத்தர் சொல்றாரு, சமணர்கள் நைட் நேரத்துல வெளியே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு என்னன்னு சொல்றாங்கன்னா அது வந்து சிக்கந்தர் தர்காவோடதா இல்லைன்னா இது வந்து இங்கே நம்மளோட திருப்பரங்குன்றத்து தான். இதுல திருப்பரங்குன்றம் மலையையே சிக்கந்தர் மலை அப்படின்ற சிவன் மலையையே சிக்கந்தர் மலைன்னு ஆக்குறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தர்காவுக்கு பக்கத்துல இருக்கு, அதனால நாங்க இதுல ஏத்த மாட்டோம்னா உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் என்ன சொல்லியிருக்குன்னா 15 மீட்டர்ல இருக்கக்கூடாது, 50 மீட்டருக்கு தாண்டி தான், 50 அடி தாண்டி தான் இருக்கு. ஆக எல்லா விதத்திலும் இந்துக்களின் உணர்வுக்கு, இந்துக்களின் உரிமை போராடுவதற்கு இந்த அரசாங்கம் நசுக்குகிறது என்பதையும், இது மிக மிக வேதனையான ஒன்று. ஒரே நாள் ஏற்ற விட்டிருக்கலாம், பிரச்சனை தீர்ந்திருக்கும், இந்துக்களின் உணர்வும் புண்பட்டு இருக்கக்கூடாது. ஆக வேண்டுமென்றே தனது இந்து மத விரோத மனப்பான்மையை திருப்பரங்குன்றத்தில் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு பாடல் உண்டு, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்னு. இன்னைக்கு திருப்பரங்குன்றம் திருவனந்தபுரத்துல எதிரொலித்திருக்கிறது. அடுத்து நம்ம தமிழ்நாட்டிலையும் எதிரொலிக்கின்றது தான். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு தம்பி உடல் முழுவதும் வெந்து உயிரிழந்திருப்பது மனவேதனையை தருகிறது.
ஓகே, அதே மாதிரிங்க கலைஞர் அவர்கள் இறந்த பொழுது ஓவர் நைட்டில் மெரினால நாங்கள் ஒரு இடம் ஒதுக்கணும்னு சொல்லிட்டு திமுக அரசு, அப்போது எடப்பாடி அரசு இருந்தது, திமுக கவர்மெண்ட் கூட இல்லை.
இடம் வாங்க
பட் அப்போ நினச்சிருந்தா மத்திய அரசுமோ ஆளும் மத்திய அரசுமோ இல்லை மற்றவங்களெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்கலாம், சுப்ரீம் கோர்ட் பெஞ்சுக்கு போயிருக்கலாம். ஸோ அதை அப்படியே இழுத்துட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒரு மாதம் காலத்துக்கு இழுத்துட்டு போயிருக்கலாம். அது வரைக்கும் அவரை வச்சிருக்க முடியாது. அப்போ வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் பண்ணது வந்து இது இப்போ திமுக வந்து அதை ரெசிப்ரோகேட் பண்ணலையா?
நிச்சயமாக அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருந்த பரந்த மனப்பான்மை, மனிதாபிமானம், ஒரு மதிக்கும் உள்ளுணர்வு இவங்களுக்கு இல்லை. இதே இவங்க இருந்திருந்தா நிச்சயமா நடுராத்திரி உச்ச நீதிமன்றம் போயிருப்பாங்க. இன்னைக்கு நாம வந்து விளக்கு ஏற்றலான்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாச்சு. நாங்க உச்ச நீதிமன்றத்துல முறையிட போறோம், அதனால நாங்க இதுல ஏத்த மாட்டோம்னு சொல்றது நீதித்துறையையே அவர்கள் கேள்விக்குறியாக்குவது. இன்னொன்னு, நீதி கொடுத்த மரியாதைக்குரிய நீதியரசர் சாமிநாதன் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று தமிழகத்துல உள்ள 40, புதுச்சேரி உட்பட 40 எம்பிக்கள் கையெழுத்து போட்டிருக்கிறாங்களே. இந்த தமிழக மக்களுக்கு நான் வைக்கின்ற கோரிக்கை, இவர்கள் யாருக்குமே இந்துக்கள் ஓட்டு போடக்கூடாது. ஏனென்றால் இந்து மத உணர்வுகளை மதிக்காத அரசிற்கு, திமுகவிற்கு உடன் நின்றிருக்கிறார்கள் இவர்கள். சில மாநிலங்கள்ல அவர்களை எதிர்த்து போராட்டங்கள் வெடித்திருக்கிறது.
இந்து மத உணர்வுக்கு எதிராக நீங்க எப்படி கையெழுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி. ஆக இந்த மாநிலத்தில் உள்ள பிரச்சனைகளே தெரியாம அவங்க கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அதனால இது இன்னைக்கு இப்படி செஞ்சுட்டு நாங்க இந்து மதத்திற்கு எதிரானவங்கள்ட்டு தமிழச்சி தங்கப்பாண்டியன் ஆண்டாள் மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. இது வேஷம்தான், எல்லாமே வேஷம்தான். இன்னைக்கு முதலமைச்சர் சொல்கிறார், என் மனைவி சொல்றதெல்லாம் நான் கேட்கிறேன், எல்லாரும் மனைவி சொல்றதை கேளுங்க. அப்ப உங்க மனைவி கோயிலுக்கு போகணும்னு சொல்லவே இல்லையா? உங்க மனைவி ஒரு குடமுழுக்கு விழால கலந்துக்கோங்கன்னு சொல்லவே இல்லையா? அப்ப மனைவி சொன்னதெல்லாம் கேட்குறீங்க. அவங்க கோயிலுக்கு போறாங்க, ஏன் நீங்க கோயிலுக்கு போல? நீங்க கிறிஸ்துமஸ் விழால கலந்துக்கிறீங்களே, இஃப்தார் நோம்புல கலந்துக்கிறீங்களே, ஏன் நீங்க ஒரு ஒரு முருகன் tamil கடவுள், ஏன் தமிழக முதல்வர் கலந்துக்கல? இன்னொன்றே நான் இங்க கடுமையான வார்த்தைகளால் நான் இங்க பதிவு செய்கிறேன். இது தமிழ்நாட்டுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? யாரு பிஜேபியை பார்த்து உங்களுக்கு இருக்கிற உரிமையை விட அதிகமான உரிமை பிஜேபிக்கு இருக்கிறது. ஒரு மாநிலத்துல, ஒரு அகில பாரதத்துல ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி, இன்னைக்கு இலங்கை தமிழர்களை காப்பாற்றின கட்சி பாரதிய ஜனதா கட்சி தானே தவிர நீங்க இல்லை. இன்னைக்கு tamil இருக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது காசி பல்கலைக்கழகத்தில், அதுவும் பாரதிய ஜனதா கட்சி. உலகம் முழுவதும் திருக்குறளை பரவி இருப்பது பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு வந்தே மாதரம் பாடலை பாடும் பொழுது மேற்கு வங்கத்தில் உள்ளவர் பாடியதை விட தமிழகத்தில் உள்ள பாரதியாரையும் எடுத்து சொன்னது மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சி. tamil கற்போம், அதாவது இன்னைக்கு காசி tamil சங்கத்தோட கொள்கையை tamil கற்போம். யார் tamil கற்க போறா? வட இந்தியாவில் உள்ளவங்க tamil கற்க போறாங்க. ஆக நாங்க தமிழுக்கு சேவை செய்யறோமா, நீங்க தமிழுக்கு சேவை செய்றீங்களா? நீங்க யூபிஏ அரசாங்கத்துல 18 ஆண்டுகள் ஆட்சியில இருந்தீங்களே, என்ன செஞ்சீங்க? என்னால பட்டியலிட முடியும். தேசிய ஜனநாயக கூட்டணியில 11 லட்சம் கோடி மத்திய அரசிலிருந்து தமிழக அரசிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை விமான நிலையம், நாம இன்னைக்கு இறங்கிய கோவை விமான நிலையம், மதுரை விமான நிலையம், தூத்துக்குடி விமான நிலையம் விரிவாக்கப்பட்டிருக்கிறது. யூபி அரசாங்கத்துல நீங்களும் திமுகவும் காங்கிரஸ் இருக்கும்போது செஞ்சீங்களா? அதே மாதிரி தூத்துக்குடி துறைமுகம், சென்னை துறைமுகம் விரிவாக்கப்பட்டிருக்கிறது, நீங்க செஞ்சீங்களா? வந்தே பாரத் ட்ரெயின் இந்தியாவிலேயே அதிகமான வந்தே பாரத் ட்ரெயின் தமிழகத்திற்கு தான் ஓடுது, நீங்க செஞ்சீங்களா? சாலை வசதி அதிகமாக பெருகி இருக்கிறது, நீங்க செஞ்சீங்களா? இன்னைக்கு முத்ரா வங்கியில 29,000 கோடி பணம் தமிழகத்து பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீங்க செஞ்சீங்களா? ஆக தமிழகத்திற்கு அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருப்பது திமுக, காங்கிரஸ். அவங்க கூட்ட நான் என்னால பட்டியலிட முடியும். இந்த 11 ஆண்டுகள்ல தேசிய ஜனநாயக கூட்டணி மரியாதைக்குரிய மோடி அவர்கள் தலைமையில உள்ள அரசு தமிழகத்திற்கு என்னெல்லாம் கொடுத்ததுன்னு. ஆனா நீங்க யூபி அரசாங்கத்துல காங்கிரசும் திமுகவும் இருக்கும்போது எதுவுமே செய்ய முடியல.
தமிழ மதுரையை பத்தி ஒரு ட்வீட் போடுறாரு முதலமைச்சர். மதுரை மக்களுக்கு மதம் வேண்டிய தேவையில்லை, வளர்ச்சி தான் தேவைன்னு. எந்த மதுரை? இன்னைக்கு இந்தியாவிலேயே மிக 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 தூய்மையற்ற நகரம், அழுக்கான நகரம் என்று, அழகிய நகரம் என்று பெயர் வாங்கிய மதுரை அழுக்கான நகரம் என்று பெயர் வாங்கி இருக்கிறது உங்க ஆட்சியில. வான் பொய்த்தாலும் தான் பொய்யாத வைகை இன்னைக்கு அழுக்கு வைகை என்று பெயர் வாங்கி இருக்கிறது உங்க ஆட்சியில. மனிதர் குடிப்பதற்கு கூட இல்லை, ஆடு மாடு குடிப்பதற்கு கூட வைகை தண்ணி தரமற்றது என்று உயர் நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது உங்க ஆட்சி காலத்துல. உலக தரம் வாய்ந்த மதுரை பல்கலைக்கழகம் இன்னைக்கு தடுமாறி கொண்டிருக்கிறது உங்க ஆட்சியில. உங்க அண்ணன் மதுரையிலிருந்தே ஒரு அமைச்சரா இருந்தார், மதுரைக்கு என்ன வளர்ச்சி கொண்டு வந்தார், இன்னைக்கு நீங்க என்ன வளர்ச்சி கொண்டு வர போறீங்க? ஆக நீங்க வந்து திருப்பரங்குன்றம் முருகனை மறைக்கிறதுக்காக நாங்க வளர்ச்சி கொண்டு வர போறோம்னு சொல்றீங்க. ஒரு மேயர் 200 கோடி ஊழல்ல மதுரை மேயர் பதவியை இழந்திருக்கிறார். இந்த மதுரையை நீங்க வளர்ச்சி அடைய கொண்டு போறீங்களா? ஆக இது ஒரு உதாரணம். தமிழக முதலமைச்சர் பேசுவது எல்லாம் பொய். தமிழக முதலமைச்சர் தொடர்ந்து இந்து மத உணர்வுகளை சீண்டிக் கொண்டிருக்கிறார். உலகம் முழுவதும் கனடால தீபாவளி வாழ்த்து சொல்றாங்க. யுனெஸ்கோ இன்று தீபாவளியை உலக விழாவாக அங்கீகரித்திருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டுல நீங்க ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் இந்துக்களுக்கு தீபாவளி வாழ்த்து சொல்ல மாட்டார். ஏன்னா எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. என் கனடா முதலமைச்சர், கனடா பிரதமருக்கு வந்து நம்பிக்கை இருக்குதா? ட்ரம்புக்கு நம்பிக்கை இருக்குதா? ஆனா அவங்கள கொண்டாட விடுறாங்களே. அப்போ துவேஷம், இந்து மத வெறுப்புணர்வு ஆழ பதிந்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்துல. இது வேறறுக்கப்பட வேண்டும் என்பதுதான் திருப்பரங்குன்றம் நமக்கு கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய பாடம். திருப்பரங்குன்றம் தமிழகத்தில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும் என்பது எனது கருத்து. திராவிட ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தமிழகத்திற்கு வருவதற்கு திருப்பரங்குன்றம் திருப்புமுனையை ஏற்படுத்தும்.
அப்போ இப்போ அந்த chief secretary, Madurai police commissioner இவங்க எல்லாத்தையுமே வந்து கோர்ட்டு வந்து நேரில் வந்து சாட்சி சொல்ல சொன்னது.
டைம் என்ன?
அவங்க அதில் வந்து அவங்க ரெண்டு பேருமே ஆஜராகி நேரில் சாட்சி சொன்னாங்க. ஸோ இதனால் வந்து ஒரு பெரும் பின்னடைவு அரசாங்கத்துக்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கும். ஒரு கலெக்டர் வந்து சொல்கிறார், சீஃப் செக்ரட்டரி வந்து சொல்கிறார், ஒரு கமிஷனர் வந்து சொல்கிறார். அவங்களே வந்து அந்த ஆன்சரை அவங்க கரெக்டாக சொல்லலை, 2-3 விஷயங்களை மாற்றி சொல்கிறாங்க, நாங்கள் அரசின் ஆணைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு இவர் நீதிபதி. ஸோ இதை வந்து இதை பற்றியெல்லாம் எதுவுமே கவலைப்படலையா திமுக அரசு?
இல்ல, திமுக அவங்களுக்கு வேணும்னா அவங்களுக்கு சாதகமா ஆட்சி தீர்ப்பு வந்ததுன்னா உயர் நீதிமன்றம்லாம் சிறப்பாக பணியாற்றுகிறது. நாங்க வந்து நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறோம். அவங்களுக்கு எதிர்ப்பா இன்னைக்கு கூட சொன்னீங்கன்னா இம்பீச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு நீதித்துறை நீதி அரசரை பதவி விலக வேண்டும் என்று இந்திய சரித்திரத்திலேயே முதல் முறையாக தீர்ப்புக்காக சொல்லியிருக்கிறார்கள். அவங்க மேல சந்தேகம் இருக்கு, ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, இல்லைன்னா நான் முறை தவறி நடத்தினாங்க அப்படின்னு இல்லாம ஒரு தீர்ப்புக்காக நான் கேட்கிற சிறுபான்மையினருக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாருன்னா நீங்க இப்படி நடவடிக்கை பண்ணுவீங்களா? மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள், இது வந்து சிறுபான்மையினரை தாஜா செய்யும் போக்கு. இன்னைக்கு சிக்கந்தர் மலை இருக்கு, அதுல தர்கா இருக்கு, அதுல வந்து படி இருக்கு, அதுல வந்து பிரியாணி சாப்பிட்டதுனால தான் நம்மளுக்கு பிரச்சனை வந்தது. ஆக அவங்க எதையெல்லாம் அப்ப யாராவது கண்டிச்சாங்களா இந்த அரசாங்கத்துல இருந்து? இல்ல. அதனால இந்துக்கள் என்றாலே ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக நடத்த வேண்டும் என்ற மனநிலை மாற்றப்பட வேண்டும். அது வாக்கினால் மட்டும்தான் மாற்றப்படும்.
ஓகே, இது இந்த சிஎஸ்எஃப்.
அதே மாதிரி கலெக்டரை கூப்பிடுறது, சீஃப் செக்ரட்டரியை கூப்பிடுறது, இதெல்லாம் வந்து ஒரு ஆட்சிக்கு தலைகுனிவு. தமிழகத்துல தலைகுனிய விட மாட்டேன், தலைகுனிய விட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு தமிழகத்துல தலைகுனிய வைத்துக் கொண்டு இருக்கிறார். இன்னொரு ஆட்சியா இருந்தா ராஜினாமா செய்யணும், முதலமைச்சர் ராஜினாமா செய்யணும், அறநிலையத்துறை அமைச்சர் ராஜினாமா செய்யணும், அந்த கலெக்டர் ராஜினாமா செஞ்சிருக்கணும்.
ஓகே, கடைசியாக ஒரே ஒரு முக்கியமான கேள்விங்க. TN Seshan அவர்கள் தேர்தல் ஆணையராக இருந்த பொழுது இதே சென்னை ஏர்போர்ட்டில் ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்காங்க. அவர் லேண்ட் ஆனதுமே வந்து அவரை லவுஞ்சில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்கிறாங்க. அவருக்கு ஆக்சுவலாக எதுக்காக வெயிட் பண்ண வைக்கிறாங்கன்னு தெரியல. ரொம்ப நேரம் கழித்து ஒரு பிஏ கூப்பிட்டு கேட்பார், எதுக்காக என்ன வெயிட் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஜெயலலிதா அவர்கள் வெளியே வந்தால் பிரச்சனையாகும், அதனால் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு வெளியே விட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு TN Seshan உடனே கூப்பிட்டு அந்த சிஎஸ்எஃப் கமாண்டன்ட் கூப்பிட்டு சொல்லுவார், 15 நிமிஷம் டைம், நான் வந்து கிண்டி போய் சேரணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்போது 15 மினிட்ஸில் இவர் கமிஷனர் கூப்பிட்டு சொல்லி 15 மினிட்ஸில் அவர் ரீச் ஆனார். அந்த மாதிரி ஒரு இரும்பு கரம் கொண்ட ஆக்ஷனை வந்து இப்போ எடுக்கலையா நம்ம பிஜேபி அரசோ இல்லை மற்ற இவங்களும் எடுக்கலையா?
இல்லை, பிஜேபி அரசும் சரி, அவங்க வந்து ஒரு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள். இன்னைக்கு ஜனநாயகத்தை பற்றி பேசி கொண்டிருப்பவர்கள் தான் ஜனநாயகத்தின் குரல் வலையை நெருக்கிற அளவிற்கு அவசர நிலை பிரகடனத்தை கொண்டு வந்தார்கள். அதனால நாம வந்து உறுதியா நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா அதே நேரத்துல சர்வாதிகாரத்தன்மையில சர்வ அதிகாரத்தன்மையில எடுக்க முடியாது இந்த காலகட்டத்துல. அதனாலதான் நான் சொல்றேன், இதற்கு தீர்வு ஒன்று போராட்டம். அதுக்குன்னு தீக்குளிக்கிற மாதிரிலாம் இல்லை, நம்ம தொடர்ந்து போராடுவோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இவர்கள் சீட்டை கிழிக்கக்கூடியது வாக்குச்சீட்டு தான். அதற்கு மக்கள் தயாராக இருக்க வேண்டும். ஒற்றுமையாக நாம வாக்களிக்க வேண்டும். மறுபடியும் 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 அவங்க சிறுபான்மையினருக்கு ஏன் பயப்படுறாங்க? ஏன்னா அவங்க ஒற்றுமையா இருந்து வாக்கு அளிக்காமல் அவர்களை தோல்வி அடைய செய்வார்கள். பெரும்பான்மையினர் பிரிந்திருக்கிறார்கள். அதனால பெரும்பான்மை மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எல்லோரும் இணைந்து பணியாற்ற வேணும். நான் ஒரு வாட்டி வெள்ளிமலை சாமிகள் ஒரு வாட்டி கேட்டேன் நான், ஏன் சிறுபான்மையினர் பற்றி எல்லாம் பயப்படுறாங்க, பெரும்பான்மையினர் நம்ம 80% மேல இருந்து ஏன் பயப்பட மாட்டேன்றாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னார். சிறுபான்மையினரின் ஒற்றுமை இரும்பு துண்டு மாதிரி, பெரும்பான்மையினரின் ஒற்றுமை பஞ்சு மூட்டை மாதிரி. ஒரு சின்ன இரும்பு துண்டாக இருந்தாலும் தூக்கி வீசினா காயப்படும், பஞ்சு மூட்டையை வீசினா காயப்படாது. ஆக நீங்கள் வந்து என்று இரும்பு மூட்டையாக மாறுகிறீர்களோ அப்பொழுதுதான் சமுதாயம் பயப்படும், அரசியல்வாதிகள் பயப்படுவார்கள் என்று. ஆக இரும்பு கரம் கொண்டு அடக்காத ஒரு அரசை இரும்பு மனம் கொண்டு இரும்பு மூட்டையாக இந்துக்கள் எல்லாம் இணைந்து பணியாற்றினால் மட்டும்தான் அவங்களை காயப்படுத்த முடியும், அவர்களை அப்புறப்படுத்த முடியும். இதில் நாமும் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்து. இல்லை இந்து இந்துன்னு நான் சொல்றது தமிழர்களை தான். ஏன்னா உடனே இந்துன்னு சொன்னால் உன்னை தமிழுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லாதுங்க. tamil கடவுள் முருகன். ஆன்மீகம் இல்லாமல் tamilnadu கிடையாது. ஆண்டாள் இல்லாமல் ஆன்மீகம் கிடையாது. அண்ணா வளர்த்ததல்ல tamil, ஆண்டாள் வளர்த்தது tamil. பெரியார் வளர்த்தது tamil அல்ல, பெரியாழ்வார் வளர்த்தது tamil. ஆழ்வார்கள் எல்லாம் வளர்த்தது tamil. தமிழுக்கும் ஆன்மீகத்துக்கும் இருக்கிற மாதிரி ஒரு ஒற்றுமை உங்களோட நாத்திகத்துக்கும் தமிழுக்கும் கிடையவே கிடையாது. அதனால இந்த ஆன்மீக தமிழை என்னைக்கு ஓங்கி ஒலிக்கிறோமோ அப்பொழுதுதான் திருப்பரங்குன்றங்கள் போன்ற அடக்குமுறை நடக்காது. திராவிட மாடல்கள் திரும்ப வீட்டுக்கு போக வேண்டும். ஆன்மீக அரசாங்கம் செழித்து ஓங்க வேண்டும். அதற்கு நாமெல்லாம் இணைந்து பாடுபட வேண்டும்.
2026 இதெல்லாம் நடக்கும்னு நீங்கள் நம்புறீங்க?
நடக்கணும்னு நான் விரும்புகிறேன். நம்புறேன்றதை விட நம்ம மக்கள் அதை ஓட்டு போடும் பொழுது அதில் வந்து நாம் வந்து வேல் தெரியணுமே தவிர சில பேரோட விலை தெரிஞ்சிடக்கூடாது. கையில் கொடுக்குற காசோட விலை தெரிஞ்சிடக்கூடாது. வேல் தெரியணும். கையில் போய் பார்க்கும்போது நான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லார் முகமும் தாமரை போல மலர வேண்டும் என்றால் அவர்கள் வாழ்க்கையிலும் மலர்வதற்கு ஏற்பாடு செய்ய வேணும். குளத்தில் வட்டை இலையோடு தாமரை மலரும், அடுத்தது இரட்டை இலையோடு தாமரை மலரும் நான் அடிக்கடி சொல்றது உண்டு. ஆக இன்னைக்கு இந்துக்கள் நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு முன்னால் ஒரே ஒரு நிமிடம் யோசனை பண்ணோம். நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம், எங்களுக்கே வாழ்த்து சொல்லலை? நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம், ஏன் எங்களோட குடமுழுக்கு விழாக்களில் கலந்து கொள்ளாம மாற்று மதத்தின் விழாக்களில் கலந்து கொள்கிறீங்க? நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? நீதிமன்ற தீர்ப்புக்கு பின்பும் எங்களை விளக்கேற்ற விடாமல் இருக்கிறதுக்கு நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? ஆக நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? அப்ப எங்களை நீங்கள் புறக்கணித்தீர்கள் என்றால் உங்களை நாங்கள் புறக்கணிப்போம் என்று வாக்கு மிஷினுக்கு முன்னால போய் நின்று முயற்சி செய்தால் ஒழிய இதற்கு விடை கிடைக்காது. இதை எல்லோரும் உணர வேண்டும் என்பது எனது கருத்து.
மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.